YouTubeல இருந்து சில்வர் பிளே பட்டன் வந்திருக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப நாளாக வீட்லேயே முடங்கி கிடந்த நான் எதையோ சாதிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அதை விட முக்கியம், எப்பவும் நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். நீங்கள்லாம் உறுதுணையெல்லாம் எங்களுக்கு அது சாத்தியமே இல்லை. இந்த சில்வர் பிளே பட்டனை நாங்கள் அவார்டாக நினைக்கல, நாங்கள் செஞ்ச கடின உழைப்புக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவாக தான் நாங்கள் நினைக்கிறோம். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் லைக்குக்கும் ஷேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? வாங்க. ரெண்டு குட்டி கார்டு வந்திருக்குது. யூடியூப்லேருந்து சர்டிஃபிகேட் வந்திருக்குது. இப்போ சில்வர் பட்டனை ஓப்பன் பண்ண போகிறேன். எப்போவும் இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தருவீங்கன்ற நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.